அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்குத் தருவேன் கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்குச் சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருஷம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி அஷ்டமி காலை ஒன்பது இருபது மணி வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் மிருகசீரிஷம் இரவு பதினொன்று முப்பத்தி மூன்று மணி வரை, பின்பு திருவாதிரை. நாமயோகம் பிரீதி மாலை ஐந்து பதினெட்டு மணி வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் பவம் காலை ஒன்பது இருபது மணி வரை, பின்பு பாலவம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தெட்டு மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தொன்று மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினேழு மணி. ராகு காலம் காலை பதினொன்று ஒன்று மணி முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று முப்பத்தி ஒன்று மணி முதல் ஐந்து ஒன்று மணி வரை. குளிகை காலம் காலை எட்டு ஒன்று மணி முதல் ஒன்பது முப்பத்தொன்று மணி வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் விசாகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கணம் கார்த்திகை ஒன்று, சூரியன் புரட்டாதி பூரட்டாதி இரண்டு, சந்திரன் மிருகசீரிஷம் ஒன்று, செவ்வாய் புனர்பூசம் இரண்டு, புதன் உத்திரட்டாதி மூன்று, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி மூன்று, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி அஸ்வினி இரண்டு, சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, லக்னம் துலாம், மாந்தி மகரம், சூரியன் சனி கும்பம், புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.